தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 16/11/2022 புதன்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் மாலை 5:38 வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, முன்னோர்கள் சொல்லியது ஒரு 8 விதமான செயல்கள் இருக்குது. பார்த்தும் பாராமலும், இட்டும் இடாமலும், கேட்டும் கேளாமலும், உண்டும் உண்ணாமலும் கெட்டுப்போனவை 8ன்னு சொல்லியிருக்காங்க. எதை எப்படி செய்யணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிற போது எது எது எப்பப்போ எப்படி எப்படி நடக்கணுமோ அது அது அப்பப்போ அப்படி எப்படி நடக்கும். ஆனால் எதை எப்படி செய்யணுமோ அதை நீங்கள் அதே மாதிரி செய்யும்பாங்க. இந்த கிராமப்புறங்களில் பார்த்தா நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பார்த்து கெட்டது பிள்ளை. அது எப்படி கெட்டுச்சுங்கிற நான் விவரம் பின்னால் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்து கெட்டது பிள்ளை, பாராமல் கெட்டது பயிர், இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண், கேட்டு கெட்டது குடும்பம், கேளாமல் கெட்டது கடன், உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லி மொத்தம் 8 செயல்கள் போட்டிருக்காங்க. அதாவது திருக்குறளில் கூட ஒரு குறள் இருக்குது, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உளன்னு. ஒரு பெண்ணிட்ட ஆண் ஏன் மயங்குறேன் அப்படின்னா, அந்த பெண்ணிட்ட இந்த செயல்பூரா இருக்கான். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள. கண்ட உடனே சாகிறது என்ன அப்படின்னா விட்டில் பூச்சி. ஒரு விளக்க பார்க்கும், ஈசல் வரும், அதை பார்க்கும், அதை பழமாக்கும்னு நினச்சி மேலே மோதும், அப்படி கீழே இறந்து விழுந்துடும். கேட்ட உடனே சாகிறது எதுனா தவளை. தவளை வந்து நுணரும் தன் வாயால் கெடுங்கிறேன். இந்த குரல் அது வந்து கேட்ட உடனே ஒரு பாம்போ அல்லது ஏதோ ஒரு வந்து அதோட ஆக்கிரமிப்பு பண்ணிடும். ஆகையினாலே இப்படியெல்லாம் இந்த எல்லா செயல்களும் மயக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் ஒரு பெண்ணிட்ட இருக்கிறதுனால அந்த பெண்ணிடம் ஒரு ஆண் மயங்குகிறான்னு திருக்குறளில் ஒரு குறள் வரும். அது மாதிரி 8 செயல். பார்த்து கெட்டது என்ன அப்படின்னா பிள்ளை. பிள்ளைக்கு வந்து ரொம்ப பாசம் காட்டி வளர்த்தான் அப்படின்னா பார்த்து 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 வளர்த்தா அந்த பிள்ளை கெட்டு போயிடும். அது நோக்கத்துக்கு விடவும் விடாது, நம்ம கண்டிக்காமையும் இருக்கக்கூடாது. ஆணை அடக்கி வள, பெண்ணை வந்து பொசுக்கி வளன்னு சொல்லுவாங்க, அது தவறு. பெண்ணை போற்றி வள, ஆணை அடக்கி வள, பெண்ணை போற்றி வள அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த பிள்ளை கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து அது அந்த புள்ள அழுகும். நம்ம என்ன செய்யணும், ஆகா அப்படி விழுந்துருச்சேன்னு சொல்லி ரொம்ப பாசம் காட்டி போனோம்னா மறுபடியும் அது ரொம்ப அதிகமாக அழுக ஆரம்பிச்சிடும். இது அழுக வச்சதுக்கு காரணம் இந்த தரை தானேன்னு சொல்லி சில பேர் பாருங்கள் தரையை அடிப்பாங்க, இந்த புள்ள சிரிக்கும். அப்படி பார்த்து கெட்டது பிள்ளை, பாராமல் கெட்டது பயிர். பயிரை நீங்கள் வந்து போட்டுட்டு பார்க்காம நீங்கள் பாடு வீட்டிலே இருந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அங்கே ஆடு மாடு எல்லாம் வந்து மேய்ஞ்சிரும். ஆகையினாலே பயிர் விளைவிக்கிறவங்க அந்த காடு அல்லது விவசாய நிலம் இருந்துச்சுன்னா அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி அது தண்ணி விடுறது, கொள்வது, களை எடுக்கிறது அப்படி இருக்கணும். அப்படி பார்க்காம இருந்தால், அந்த பாராமல் இருந்தால் கெட்டு போகிறது என்ன? பயிர்.
அது மாதிரி இட்டு கெட்டது காது. காதில் சில பேர் வந்து இந்த கோழி இறகு அல்லது யாராவது குச்சிகளை விட்டு அதில் இருக்க அழுக்குகளை எடுக்கிறோம்னு சொல்லிக்கினே இருப்பாங்க. அப்படியே அதனுடைய ஜவ்வில் வந்து பாதிப்பு வந்துடும். காதுக்குள்ளே எந்த ஒரு பொருள்களையும் விட்டு பண்ணக்கூடாது. இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண். கண்ணுக்கு மையிடுவாங்க அந்த காலத்துல எல்லாம். இப்போ வந்து பல மாதிரி வந்துருச்சு. அப்படி அந்த இடாமல் இருந்தால் அந்த கண்ணுக்கு வந்து நம்ம என்னென்னவெல்லாம், சிலருக்கு கண்ணுக்கு எண்ணெய் தடவிக்குவாங்க. நைட்டு படுக்கிற போது அந்த புருவத்தில் நல்லெண்ணெய் தடவிக்குவாங்க. அப்படி இது பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லாயிருக்கும். அப்படி இடாமல் இருக்கிறதுனால அந்த கண்ணினுடைய பார்வை வர வர குறைஞ்சிக்கிட்டே வந்துருமா. இடாமல் கெட்டது கண். அதுக்கு அடுத்தது தான் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது. கேட்டு கெட்டது குடும்பம். மற்றவருடைய சொற்பேச்சு கேட்டு ஒருத்தர் நல்லா இருந்தாலே பிறருக்கு பிடிக்காது. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்களுக்கு இப்படி பண்ணிட்டாங்களா அப்படி பண்ணிட்டாங்களா ஏதாவது ஒரு கெடுதல்கள் சொல்லுவாங்க. அதை கேட்டு இவங்க வந்து நிரூபிக்க போகிற போது அந்த சண்டை பெருசாக வந்துடும். அப்படி பிறருடைய பேச்சை கேட்டு கேட்டு பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிருக்கு. அது நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஆகையினாலே நம்மளாவே வாழ்க்கை நடத்தணும், சமுதாயத்துக்கு பயந்து வாழணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கிற போது நேர்மையாக நியாயமாக வாழ்ந்தால் யாருடைய இதுவும் நமக்கு தேவையில்லை. அப்படி கேட்டு கெட்டதுனால பல குடும்பங்கள் கெட்டதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குடும்பத்திலேயாவது இனிமேல் நம்ம நல்லபடியாக வைத்து கொள்ளலாம். கேளாமல் கெட்டது கடன். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் ஒரு பாடல் உண்டும்பாங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போலன்னு இருந்தது இந்த காலத்தில் கவிஞர் எழுதுனா, கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் எழுதுவாங்களாம். ஏன்னா கடன் வாங்கினவன் கவலைப்படலையா, தெரிஞ்சா பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடன் கொடுத்தவர் தான் எப்போ தருவாரோ எப்போ தருவாரோன்னு நினச்சி ஏங்குறாராம். அது மாதிரி இன்னும் மற்ற விவரங்களை உண்டு கெட்டது உண்ணாமல் கெட்டது இது போன்றவற்றையெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே உங்களுக்கு சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு போன் மூலம் பொன்னான தகவல் கிடைக்கின்ற நாள். இன்று பொது வாழ்விலே மதிப்பும் மரியாதையும் உயரும். ஜென்மத்தில் ராகு. ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி அமைந்ததொரு ஐவிடத்தில் கருணாகம் நின்றால் பூமேவும் ராஜயோகம் என்று சொல்லுன்னு ஒரு பழைய பாடல் உண்டு. மேஷத்திலே ராகு இருக்கின்றார். எனவே ராஜயோகம் தரக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட சில காரியங்களில் உங்களுக்கு தடைகளும் வரலாம். காரணம் ராசிநாதன் வக்கரம். எனவே சில காரியங்களில் தடை ஏற்படாமல் இருக்க இன்று புதன்கிழமை என்பதால் அனுமனை வழிபடுவது நல்லது. மதியத்திற்கு மேல் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வது பற்றி சிந்திப்பீர்கள். பயணங்கள் பலன் தருவதாகவே உங்களுக்கு அமையும். வாங்கிய கடனை கொடுக்கவில்லையே, கொடுத்த கடனை வாங்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று ஒரு நல்ல தகவல் கிடைக்கப் போகின்றது. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் வக்கிர இயக்கத்தில் இருக்கின்றார். லாபாதிபதி வக்கிர இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு வரும் லாபத்தில் தடைகள் ஏற்படலாம். முயற்சி காண்பதற்கு முன்னேற்றம் எடுக்கின்ற நாள் என்று கூட சொல்லலாம். இந்த முக்கிய புள்ளிகளை நீங்கள் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் புதன். உங்களுடைய ராசிநாதன் புதன் வலுவிழந்திருக்கின்றார். ஆரோக்கிய தொல்லையும் உண்டு. எனவே மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக அமையலாம். உத்தியோகத்திற்கு கூட நீங்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதே நல்லது. கடகராசி நேயர்களே, இன்று மாலை 5:38 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன், அதற்கு பின்னால் சந்திரன் பெயர்ச்சியாகின்றார். எனவே ராசிநாதன் ராசியில் மாலை நேரம் வரை இருப்பதனாலே உங்களுக்கு காலை மாலை என்ற நேரங்களில் நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு காலை நேரத்தில் விரயம் அதிகரிக்கும். விரயாதிபதி காலை நேரத்திலும் மாலை 5:38 வரை உங்கள் ராசியில் தான் சந்திரன் இருக்கின்றார். எனவே இரவு நேரம்தான் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கலாம். இருந்தாலும் கூட மதியம் காலை நேரங்களில் கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதையும் சிந்தித்து செய்வது நல்லது. சஞ்சலங்கள் அதிகரிக்கும். தன விரயங்கள் உண்டு. நண்பர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் தனித்து இயங்க வேண்டும் என்று பிரியப்படுவார்கள். தொழிலில் கூட ஏற்றமும் இரக்கமும் கலந்த நிலைதான் இன்று உண்டு. இன்று புதன்கிழமை என்பதால் பெருமாள் இலக்குமியை வழிபடுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு இனிய நாள். குருவினுடைய பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதிகின்றது. மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலகும். மனக்கலக்கம் அகலும். திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக முன்னேற்றம் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அதிகரிக்கின்ற நாள். இன்று மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடியிருந்த வீடால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் செயல்பட போகின்றது. எனவே புத சுக்கிர யோகம் செயல்படுகின்ற இந்த நாளில் இடம்பூமியால் ஆதாயம், வருமானம் உயரும், வழக்குகள் சாதகமாக அமையும். வாகனம் வாங்கி பயணிக்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். மாற்று கருத்துடையோரும் மனம் மாறுவர். வீட்டில் உள்ளவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று மாலை 5:38 மணி வரை சந்திராஷ்டமம். எனவே சந்திரபலம் குறைகின்றதனால் காலை மதியம் நீங்கள் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் கிடைக்காது. தெருவில் செல்கின்ற போது கூட நீங்கள் செல்போன்களை பேசிக்கொண்டு செல்லக்கூடாது. பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாகவே தெரியலாம். புது முயற்சிகளை ஓரிரு நாட்கள் தள்ளி வைப்பதுதான் நல்லது. உத்தியோகத்தில் பணப்பொறுப்பில் இருப்பவர்கள் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மாலை 5:38க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்தில் கலகலப்பாக இருப்பீர்கள். மாலை நேரத்தில் சலசலப்பும் சங்கடங்களும் சண்டை சச்சரவுகளும் வரலாம். எனவே திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லலாம். பக்கபலமாக இருப்பவர்கள் விலகாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். இன்று அமைதியும் நிதானமும் உங்களுக்கு தேவை. கும்பராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வளர்ச்சி கூடும் நாள். வருமான பற்றாக்குறை அகலும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை எந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை குறைய புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழும் உன்னதமான நாள். உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும். இரண்டில் ராகு இருப்பதால் பயணங்கள் பலன் தருவதாகவே அமையலாம். அயல்நாட்டிலிருந்து கூட நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாம். ஜென்மகுரு இப்பொழுது பலம் பெற்றிருப்பதனால் நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய இயலும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.